அகிலஹேய பிரச்சனைக கல்யாணைகதானா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அகில எல்லா ஹேய கெட்ட குணங்களுக்கும் பிரத்யநீக விரோதமானவைகளாயும் கல்யாணைக்குத்தான கல்யாண குணங்கள் ஒன்றே சுபாவம் உடையவைகளாயும் அப்படின்னு இதுக்கு பதப்பதார்த்தம். இப்போ அகிலஹேய பிரச்சனையை ஏன் ஆரம்பித்தார் அப்படின்னா, கெட்ட குணம் எப்பவுமே நல்லது கெட்டதுன்னு ஒன்று உண்டு. அப்போ கெட்டதுல கெட்டது சொல்லிதான் இந்த இவைகள்லாம் இல்லாதான உயர்ந்த குணத்தை உடையவன் அப்படின்னு சொல்லுவார். ஆக அந்த கெட்ட குணங்கள் ஹேய குணங்களுடைய அத்தியந்த அபாவம், அது இல்லவே இல்லை, துளி கூட கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் அகில ஹேயன்னு சொல்ற. அந்த அகில சப்தமானது ஹேயத்துக்கு அகிலம், அதாவது எல்லா அகிலனா முழுதுன்னு அர்த்தம், எல்லாம்னு அர்த்தம். அப்போ கெட்ட குணங்கள் லோகத்துல என்னென்ன இருக்கோ அவைகள் எல்லாம் இல்லாதவன், அதற்கு எதிர்கருத்தா இருக்கக்கூடியவன், பிரச்சனை எதிர்கருத்தா இருக்கக்கூடியவன். இப்போ லோகத்துல மனுஷன் எடுத்துட்டா ஏதோ சில கெட்ட குணங்கள் இருக்கும், எல்லாமே கெட்ட குணம் அவங்ககிட்ட சொல்ல முடியாது, சில கெட்ட குணங்கள் இருக்கும். அதனால அந்த சில கெட்ட குணங்கள் கூட இல்லாதவன் இருக்கான் அப்படின்றது அகில, அதுக்காக சொல்றேன். அதுக்கப்புறம் கல்யாணிகத்தானு ஏன் சொன்னார் அப்படின்னு சொன்னா, எல்லா மங்களுக்கும் அதாவது அகிலஹேய பிரத்தினேகத்துவம் அகிலஹேய அத்தியந்த அபாவ அபாவத்வம் தேன கதிபய ஹேய ரகிதேபியோ விவச்சது. அதனால யார் சில பேர்கிட்ட சில கெட்ட குணங்கள் இருக்குன்னு சொல்லையோ அது கூட அப்படி கூட இல்லாதவன் இவன், கெட்ட குணமே இல்லாதவன். லோகத்துல மனுஷன் யாருமே அப்படி சொல்ல முடியாது, சில சில கெட்ட குணங்கள் இருக்கும் அப்படின்னு, அது கூட அந்த கெட்ட குணங்கள் கிடையாது அப்படின்றதுக்காக அகிலஹேய பிரச்சனைகத்துவம் சொன்னார். அதுக்கப்புறம் கல்யாணிக தானத்துவம் எடுத்துக்கிறது இல்லையோ, அது எதுக்கு அப்படின்னா கல்யாணானாம் சர்வேஷாம் குணானாம் அசாதாரண ஆசயபூத விஸ்தாரத்துவம். இது என்னடா அப்படின்னு சொன்னா, இப்போ மங்கள மங்களமான குணங்கள் நிறைய இருக்கு. அந்த எல்லா மங்கள குணத்துக்கும் ஒரு ஆதாரமா இது ஆதாரமா இருக்கக்கூடிய பெருமான் அப்படி அந்த சுபாவத்தை உடையவன், அதாவது கல்யாண குணங்களை உடையவன். எப்படி அப்படின்னு சொன்னா, நித்திய சூரியர்களுக்கு அவன் நித்தியமா இருக்கான், இவன் பகவான் எம்பெருமானுக்கு எந்த ஜீவனையுமே அதாவது எல்லா எல்லா ஜீவனையும் அனுகிரகம் தான் என்ன தவிர நிகிரகம் பண்றது என்னவே கிடையாது. அவருடைய அனுஷத்தை போக்கி இஷ்டத்தை கொடுக்கறது தான் பெருமானுக்கு நோக்கம் உண்டு.
என்ன அதனால அவனுக்கு நல்ல குணமே, அவன் சுபாவமே நல்ல குணங்களை உடையதே சுபாவம் அவனுக்கு. அதுதான் சொல்றேன். சர்வேஷாம் குணானாம் அசாதாரணாசிய பூத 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 விஸ்தாரத்துவம். அப்படிப்பட்ட அந்த எல்லா கல்யாண குணங்களையும் உடையவனாய் இருக்கி அப்படின்னு சொன்னா நித்திய சூரியன் அவனும் ஒன்னா தானே இருக்கா அவனுக்கு அப்படின்னா நித்திய சூரியர்கள் அந்த கல்யாண குணங்களை உடையவனாய் இருக்கேன்னாக்கா அது பகவத் சங்கல்பத்தினால அவனுக்கு இருக்கு. நித்திய சூரியனுக்கு அவர்கள் வந்து எதுவுமே கெட்டது நினைக்கிறதே கிடையாது, எல்லாமே நல்ல அனுபவம் தானே அவங்களுக்கு, அவளுக்கு ஆனந்தமா இருக்கக்கூடிய தானே. அப்படி இருக்கும்போது அப்போ அது அது மங்கள குணங்கள் தானே அவங்ககிட்ட நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள்லாம் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால வந்த குணங்கள் அதெல்லாம். எம்பெருமானுக்கு வேற யாருடைய அனுகிரகம் தான் வரல, அவனுக்கு சொதா இருக்கக்கூடிய குணம். அதனால அதுல இருந்து வியாபர்த்தி பண்றதுக்காக தான் கல்யாண தானு சொல்றது.